மத்தியில் ஆளும் பாஜக அரசு சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்ட அமைப்புகளை பயன்படுத்தி தமிழக அரசை மிரட்டி பார்ப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் குற்றச்சாட்டு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை நோக்கி தமிழக முதல்வர் செயல்படுவதாக புகழாரம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நகர அவைத் தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக நகர துணைச் செயலாளர் முரசொலி குமார் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சருமாகிய எஸ் எஸ் சிவசங்கர் கலந்து கொண்டு பேசும்போது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற இலக்கில் நமது முதல்வர் செயல்பட்டு வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏழைகளுக்கான பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தியதன் காரணமாகவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். எதிர்க்கட்சியாக இருந்தபோது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்ற நிலையில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது நமது முதலமைச்சர் செயல்படுத்திய மக்கள் நலத் திட்டங்கள் தான் காரணம். நமது முதலமைச்சர் கடந்த மூன்று ஆண்டுகளில் பெண்களுக்கு அரசு பேருந்துகளில் இலவச பயணம், குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் உரிமைத் தொகை, உயர்கல்வி பயிலும் மகளிருக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய், உயர்கல்வி பயிலும் இளைஞர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் என எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்கள் நமது மாநிலத்தில் முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்தபோது பாஜக அரசு கிண்டலடித்தார்கள். ஆனால் பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேச மாநிலத்தில் தற்போது மகளிர் உரிமை தொகை திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு ஒருபடி மேலாக பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் செயல்படுத்தியுள்ளார். திட்டத்தை பார்த்து இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் மட்டுமின்றி இங்கிலாந்து, கனடா உள்ளிட்ட வெளிநாட்டிலும் இத்திட்டத்தை அமல்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் ஏழை மக்களின் தேவைகளை உணர்ந்து நமது முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் என்பது தெரிகிறது. வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் நமது முதலமைச்சர் அமெரிக்கா சென்றுள்ளார். கடந்த மூன்று நாட்களில் ஆயிரம் கோடி அளவிலான முதலீடுகளை தமிழ்நாட்டில் செய்ய பல்வேறு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்ட அமைப்புகளை பயன்படுத்தி நமது அரசை மிரட்டி பார்க்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டிதான் கடந்த மூன்று ஆண்டுகளில் மோடியின் நெருக்கடியை தாண்டி மோடியின் கைப்பாவையாக செயல்படும் நிறுவனங்களின் தாக்குதல்களை தாங்கிக் கொண்டுதான் மக்களுக்காக ஆட்சியை நமது முதலமைச்சர் நடத்தி வருகிறார். நமது முதலமைச்சர் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி எடுத்த இந்திய கூட்டணி என்ற முன்னெடுப்பு தான் பாஜக அரசு முழு மெஜாரிட்டி பெற முடியாமல் மைனாரிட்டி அரசாக தற்பொழுது ஆட்சியில் உள்ளது. ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவோடு தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர் நமது முதலமைச்சர் தான். எனவே தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். வரும் தேர்தலில் நமது முதலமைச்சரின் இருநூறு தொகுதி வெற்றி என்ற இலக்கை எட்ட நாம் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என இவ்வாறு பேசினார். கூட்டத்தில் சட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் சுபா சந்திரசேகர், ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கா சோ கா கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. முடிவில் ஜெயங்கொண்டம் நகர செயலாளர் வேகோ கருணாநிதி நன்றி கூறினார். இதேபோல் ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் தனசேகர் தலைமையில் மங்களம் திருமண மகாலிலும், ஒன்றிய செயலாளர் மணிமாறன் தலைமையில் மீன்சுருட்டி நல்லையா திருமண மகாலிலும், தாப்பழூர் ஒன்றிய செயலாளரும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏவுமான காசோகா கண்ணன் தலைமையில் கேசவன் திருமண மகாலிலும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
காலை உணவு திட்டத்தை அளிக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்ப்பதற்கு ஏதோ நம்மை பார்த்து தான் செய்கிறார்களா என்ற செய்தி ஒன்று கேள்வியாக இருக்கும். ஆனால் நம்முடைய முதலமைச்சரை பார்த்தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் பலரும் பின்பற்றுகிறார்கள் என்பது.